நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்ற அத்தனை கட்சிகளை காட்டிலும் அது கொள்கை ரீதியாகவும் சரி, நடந்து கொள்கின்ற விதத்தின் ரீதியாகவும் சரி, அல்லது நமக்கு கிடைத்த தலைமை அண்ணன் வேல்முருகனாக இருந்தாலும் சரி, அத்தனை விஷயத்திலையுமே இந்த கட்சி வந்து ஒரு மாறுபட்ட கட்சி, ஒரு புரட்சியான கட்சி தான். ஒரு எட்டாண்டு காலம் நானும் வேற ஒரு கட்சியில பயணிச்சுட்டு அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அமைதியா இருந்துட்டு அந்த ஓராண்டு காலத்துல தமிழக அரசியல்ல இத்தனை கட்சிகள் இருக்கு, நம்ம எட்டு வருஷமா ஒரு கட்சியில பயணிச்சுட்டோம், இனிமேல் அரசியலையே வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி இருந்தா ஒருவேளை அரசியலுக்கு போவதாக இருந்தால் எந்த கட்சிக்கு போகலாங்கிறத முடிவு பண்ணி ஒரு வருடம் வந்து யோசிச்சுதான் நான் அந்த முடிவு எடுத்தேன். அதற்கு பின்னாடி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்தேன். இந்த கட்சியை வந்து பல பேர் வந்து சாதி கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துறாங்க. அது வேல்முருகன் கட்சி, அது சாதி கட்சிப்பா, அது வன்னியர் கட்சிப்பா அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. சத்தியமாக கிடையாது. வந்திருக்கிற இளம் தம்பிகள், அண்ணன்மார்கள், பலதரப்பட்ட சமூகத்திலிருந்து நீங்க வந்திருக்கலாம். வெளிப்படையா நீங்க யார் கேட்டாலும் நீங்கள் சொல்லலாம். வருகின்ற காலத்தில் நீங்கள் கண்ணால பாப்பீங்க, இந்த கட்சி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு சாதிக்கான கட்சி அல்ல. உங்க முன்னாடி பேசிட்டு இருக்க நான் இந்த கட்சிக்கு வந்து மூணு மாதம் தான் ஆகுது. என்னுடைய பெயர் திருப்பூர் சுடலை. எனக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. நான் என்ன சமூகம், நான் வன்னிய சமூகமான்னு கேட்டா கிடையாது. நான் வந்து எல்லோரும் புறக்கணிக்கின்ற, இவன் சேரியிலிருந்து வந்தவன், இவனை பார்த்தா தீட்டு, இவனை தொட்டா தீட்டுன்னு சொல்லி எல்லோரும் ஒதுக்கி வைக்கின்ற அந்த பள்ளர் குடியிலிருந்து வந்த என்னைத்தான் இப்படி கூப்பிட்டு வந்து இப்படி முன்னாடி வரிசையில உட்கார வச்சு ஒரு பொறுப்பும் கொடுத்து திறப்பு விழா வைக்க சொல்லி குத்து விளக்கு ஏத்த சொல்லி என்னை தூக்கி வைத்து இந்த தலைமையும் இந்த கட்சியும் அழகு பார்க்கிறது என்று சொன்னால் இப்போது நீங்கள் சொல்லுங்கள், இந்த கட்சி சாதி கட்சியா? எனக்கு முன்னாடி தம்பி பேசினா இல்லையா, தமிழ் வீர சோழன், இந்த கட்சியில வந்து மாநில தலைமை நிலைய பேச்சாளரா இருக்கிறான். அவன் கட்சிக்கு வந்து ஒரு மாசம் தான் ஆகுது, கன்னியாகுமரியில இருந்து வந்திருக்கிறான். அவன் வன்னியர் சமூகமான்னு கேட்டா கிடையாது. அவன் வந்து மீனவ சமூகம் சொல்லக்கூடிய அந்த கடற்கரை ஓரத்தில் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட மீனவர் சமூகத்திலிருந்து வந்த தம்பி தமிழ் வீர சோழனுக்கு தலைமை நிலைய செயலாளர் பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்திருக்கிறது இந்த கட்சி. இப்போது சொல்லுங்கள், இது சாதி கட்சியா? நீங்க நம்பி பயணிக்கலாம். இது வந்து அனைத்து சமூகத்திற்குமான, சொல்ல போனால் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான கட்சி தான் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி. அது ஒன்று. அதே போல நமக்கு கிடைத்த தலைமை அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இன்னைக்கு அரசியல் கட்சின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பல கட்சியில தன் தொண்டர்களை வைத்து பிழைப்பது எப்படி, அரசியல் சுயலாபம் செய்வது எப்படி, அதிலும் குறிப்பா நான் பாட்டாளி மக்கள் கட்சியை ரொம்ப துணிச்சலாவே சொல்லுவேன். அந்த கட்சியின் தலைமையை பொறுத்த வரைக்கும் தன் தொண்டன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நாசமா போனாலும் பரவாயில்ல, தான் சார்ந்திருக்கின்ற வன்னிய சமூகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, தன் மகன் அன்புமணிக்கு மந்திரி பதவி கிடைச்சா போதும், எவன் காலையாவது விழுந்து எவன் கூடையாவது கூட்டணி வச்சு எப்படியாவது மகன் அன்புமணியை வந்து மந்திரி ஆக்கிடணும். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவுடைய அவருடைய திட்டமே, அதுதான் வேலை, அப்படிதான். இது போன்றே செய்கின்ற தலைமைகளுக்கு மத்தியில் நம்முடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள், அவங்க ஒரே உதாரணம் சொல்றேன். இதே கடந்த காலத்துல நம்முடைய கட்சியில வந்து ஒரு போராட்டம் செஞ்சோம். என்ன போராட்டம் அப்படின்னா டாஸ்மாக் கடையை அடிச்சு நொறுக்கும் போராட்டம் ஒரு போராட்டம் செஞ்சோம். அந்த போராட்டத்துல இப்ப உங்களை போல கடலூர் மாவட்டத்துல உங்களை போல தம்பிகள்லாம் போய் வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க நொறுக்கிட்டாங்க. அப்போ வந்து காவல்துறை வந்து கைது செய்ய வருது.
அப்ப அடிச்சு நொறுக்குனது இருபது முப்பது பேருக்கு மேல சேர்ந்து நொறுக்குனது. அண்ணன் வேல்முருகன் சொல்லிட்டாரு, என்னால கைதுக்கு அனுப்ப முடியாது, ஒருவரை கூட நான் தரமாட்டேன்ட்டாரு. அப்ப டிஎஸ்பி வந்து கெஞ்சிட்டாரு அண்ணன் வேல்முருகன், தயவு செய்து ஆளுங்கட்சி வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குது, ஒரு ஏழு பேரை மட்டும் கொடுங்க, நாங்க கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அண்ணன் முடியவே முடியாதுன்ட்டாரு. இப்ப ஏழுங்கிறது ஆறாகுது, அஞ்சாகுது, பேரம் நடக்குது. கடைசி அண்ணன் சொல்றாரு, அதிகபட்சம் நான் ஒரே ஒரு ஆளை தர்றேன், ஒரே ஒருத்தரை வேணா தர்றேன், நீங்க ரிமாண்ட் பண்ணணும்னா ஒரே ஒருத்தரை தர்றேன், அதுக்கு மேல தர முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சரி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பண்றாருன்னா, அந்த இப்ப அந்த அடிச்சு நொறுக்குன அத்தனை பேரும் நிக்கிறாங்க. அவங்கள பார்த்து கேட்கிறாரு, ரிமாண்ட் பண்ண போறாங்க, யாராவது ஒருத்தர் மட்டும் கை தூக்குங்க, கண்டிப்பா உங்க மேல குண்டாஸ் வழக்கு போடுவாங்க, உங்களை எடுக்கிறதுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆகும், அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் உங்கள் குடும்பத்துக்கான அத்தனை ஒட்டுமொத்த செலவையும் இந்த வழக்கு செலவையும் உங்களுக்கான பாதுகாப்பையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், கட்சி ஏற்றுக்கொள்ளும், யாராவது ஒருவர் மட்டும் கை தூக்குங்கன்னு சொல்றாரு வேல்முருகன். அங்க நின்ன அத்தனை பேருமே கை தூக்குறாங்க, நான் போறேன் அப்படின்னு. அப்ப அதுல பாக்குறப்ப ஒரே ஒரு தம்பி வந்து அவனுடைய குடும்ப சூழல் வந்து வழக்கை சந்திக்க தயாரா இருக்கிற பட்சத்துல அந்த தம்பி வந்து உள்ள அனுப்புறாங்க. போய் நாற்பத்தஞ்சு நாள் சிறையில இருக்கிறான். கட்சி அவன் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறது, அவன் குடும்பத்துக்கான தேவையை நிறைவு செய்கிறது. அதற்கு பின்னாடி போய் வழக்கை நடத்தி அந்த தம்பியை வெளியே கொண்டு வந்தாச்சு. அடுத்து ஒரு ஆறு மாசத்துல உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது. நல்லா கவனிங்க, அவன் வெளியில வந்துட்டான். ஆறு மாசம் கழிச்சு இந்த போன உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தல்ல நம்ம கட்சிக்கு கூட்டணியில வந்து மாவட்ட கவுன்சிலர் சீட்டு ஒரே ஒரு சீட்டு தான் நம்ம கூட்டணியில கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாவட்ட கவுன்சிலர் சீட்டை யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறப்ப கட்சியில பத்தாண்டு காலம் முளைச்சு அண்ணன் கண்ணன் இருக்கிறாரு, முப்பது வருஷமா கூட இருக்கிற அண்ணன் குமரவேலன் அண்ணன் இருக்கிறாரு, இன்னும் பல பேர் இந்த கட்சிக்காக உழைச்சவங்க இருக்கிறாங்க. அத்தனை பேர் இருந்தாலும் அண்ணன் அந்த கிடைத்த ஒரே ஒரு மாவட்ட கவுன்சில் சீட்டை யாருக்கு கொடுத்தார் தெரியுமா? முதன் முதலா கையை தூக்கி நான் சிறைக்கு போறேன்னு சொல்லி கட்சிக்கு வந்து ஆறு மாசம் கூட ஆகல, அந்த தம்பி வந்து ஆறு மாதம் கூட ஆகாவிட்டாலும் கையை உயர்த்தி குண்டாசை வாங்கி வழக்கை வாங்கின அந்த தம்பிக்கு மாவட்ட கவுன்சிலர் சீட்டை கொடுத்து அவனுக்கு பணத்தையும் செலவு செய்து அவனை வெற்றி பெறவும் செய்து காட்டினார் நம்முடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா?